பிள்ளைகளை சோம்பேறியாக இருக்க வைத்து அவர்களை ஒரு வேலையும் செய்ய விடாமல் வாயில் ஊட்டி ஊட்டி வளர்க்காதீர்கள். விடாமுயற்சியுடன் தன் வேலையை செய்ய பழக்குங்கள். கடினமான பாதையை பழகியவன் ஒருபோதும் தோற்பதே இல்லை என்பது நம் வரலாறுகள் என்பதை என்றும் மறந்து விடாதீர்கள் என் அருமை பெற்றோர்களே. உங்கள் பிள்ளையின் தோல்விதான் வெற்றியின் முதல் படி என்பது நினைவில் இருக்கட்டும்.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவனின் வாசகம் மனித முயற்சிக்கு வள்ளுவன் தந்த மகா சாசனம். உனக்கு வேண்டிய அத்துணையும் உன்னுடைய காலடியிலே இருக்கின்றது. வெற்றியினுடைய மூல ஆதாரமே, மூல பொருளே முயற்சிதான். காலடியிலே இருக்கின்ற பொருட்கள் உனக்கு தேவையானவற்றை நீ அடைய வேண்டுமென்றால் நீ செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று முயற்சி தான். முயற்சிகள் தவறலாம், முயற்சி செய்ய தவறலாமா? இயலாமையினால் தோற்றவர்களை விட முயலாமையினால் தோற்றவர்களே இந்த உலகத்தில் அதிகம். முயற்சி என்பது முடிந்தவரை செய்வதற்கு பெயர் முயற்சி அல்ல மாணவர்களே, மாணவிகளே, முடியும் வரை செய்வதே முயற்சி. நீ புத்திசாலியாக பிறக்கவில்லை என்றால் அது உன்னுடைய தவறல்ல. ஆனால் நீ முயற்சி செய்யவில்லை என்றால் அது உன்னுடைய தவறு. ஓட்டப்பந்தயத்திலே முன்னால் வர வேண்டும் என்று அத்துணை பேருக்கும் ஆசைதான். நீ ஆசைப்படுவதை மட்டும் அடைந்து விட முடியாது. முயற்சியின் மூலமாக உன்னை தகுதியாக்கி கொண்டாயே ஆனால் நீ அதை அடைய முடியும். ஊரிலே ஓட்டப்பந்தயத்திலே ஓடுவதற்கும் உலக ஓட்டப்பந்தயத்திலே ஓடுவதற்கும் வித்தியாசம் இல்லையா? இதற்கு முயற்சி குறைவு, அதற்கு முயற்சி அதிகம் வேண்டும், அர்ப்பணிப்பு வேண்டும். சரித்திரத்தை படிப்பவனுக்கும் சரித்திரத்தை படைப்பவனுக்கும் வித்தியாசம் வேண்டாமா? நீ சரித்திரத்தை படிப்பவனா சரித்திரம் படைப்பவனா என்பதை முடிவு செய்து கொள். வாழ்க்கை என்ற பாதையிலே ஆரம்ப புள்ளி தான் அதிக கூட்டமாக இருக்கிறது. மராத்தான் ஓட்டப்பந்தயத்தை போல நிறைவு புள்ளி காலியாகத்தான் இருக்கின்றது. கடைசியில் 3 பேர் தான் ஜெயிப்பான். தொடக்கத்தில் காட்டுகின்ற உற்சாகத்தை தொடர்ந்து காட்டாதவர்கள் பந்தய மைதானத்திலிருந்து பாதியிலேயே கலந்து போக வேண்டியது. இருட்டு மனிதர்கள் ஏதேனும் சொல்லட்டும், வெளியிலே உலகம் வெளிச்சமாகத்தான் இருக்கிறது. போராட துணிந்த அத்துணை பேருக்கும் வெற்றி கதவுகள் திறந்தே இருக்கின்றன. நீ பெரிய முயற்சியிலே ஈடுபடும் போது இந்த உலகம் உன்னை பார்த்து வீண் முயற்சி என்று சொல்லும். நீ வெற்றி பெற்ற பிறகு அதே உலகம் உன்னை பார்த்து விடாமுயற்சி என்று பாராட்டும். ஒருவன் கடலுக்குள் குதித்து முத்தெடுக்காமல் வெளியிலே வந்தால் கடலிலே முத்து இல்லை என்று அர்த்தம் அல்ல, அவனுடைய முயற்சியிலே குறைவு என்றுதான் அர்த்தம். பிக்கோசான்னு உலக பெரிய ஓவியருங்க, ஒரு பார்க்ல உட்கார்ந்தார். ஒரு அழகான பெண் அவர்கிட்ட போய், நீங்க பெரிய ஓவியர்னு சொல்றீங்களே, ஒரு 30 நிமிஷத்துல என்னுடைய படத்தை வரைஞ்சு காமிங்கன்னு சொன்னிச்சு. 30 நிமிஷத்துல தத்ரூபமா அந்த பெண்ணினுடைய படத்தை வரைந்து கொடுத்தார். அந்த பொண்ணு பார்த்தோன்னே, இது என்னங்க போட்டோவோட நல்லா இருக்கு, எப்படி இப்படி வரைஞ்சீங்கன்னு கேட்டுச்சு. அதுக்கு அவர் சொன்னாரு, பெண்ணே, இந்த ஓவியத்திற்கு பின்னால் 30 ஆண்டு கால முயற்சி இருக்கிறது. அது ஒரு பெரிய முனிவர் இருந்தார். முயற்சின்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். அந்த முனிவர் எந்த ஊருக்கு போனாலும் அவரை காலை கழுவி அவருக்கு சாப்பாடு போட்டு அவர் தினம் தினம் எல்லா மக்களும் வணங்குவாங்க, அவர் ஆசீர்வாதம் பண்ணுவார். பக்தி மூலமாக மிகப்பெரிய வரத்தை பெற்றவர். ஒரு கிராமத்துக்கு போனாங்க. நம்ம தஞ்சை மண் போல அல்லது திருச்சி போல எல்லாம் விவசாயிகள். நம்ம உழைப்பை நம்பி இருக்கோம், நம்ம விவசாயி, நம்மளுடைய முயற்சி தாண்டா, இவனை ஏன்டா போய் காலை கும்பிடணும், ஒரு பயிலும் போவாதரான்ட்டான். எல்லாரும் காலையில வயலுக்கு வந்து கலப்பை எடுத்துட்டு உழுவ போயிட்டான். கடுமையான உழைப்பாளிகள், கடுமையாக முயற்சி செய்பவர்கள். உடனே அந்த முனிவர் பார்த்தாரு, பரமசிவன் சங்க எடுத்து ஊதுனாதான் வருண பகவான் காதுல பட்ட உடனே மழை பெய்யுங்கிறது ஒரு ஐதீகம். உடனே பரமசிவன்ட்ட சொன்னாரு, என்னை இவன் யாரும் மதிக்கல, இனிமே மழை பெய்யக்கூடாதுன்னாரு. பரமசிவன் சங்க எடுத்து ஓரமா வச்சுட்டார். மழை பெய்யல, யாரும் வயலுக்கு போறதை நிறுத்திட்டான். ஒருத்த மட்டும் தொடர்ந்து வயலுக்கு போயிட்டு இருந்தான். எல்லாரும் அவனை பார்த்தான், ஏன்டா மழை தான் பெய்யாது, ஏன்டா தினம் போய் உழுவுறேன்னு கேட்டான். அவன் சொன்னான், செஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், செய்யாத தொழிலை செஞ்சவனும் கெட்டான். நான் விட்டேன்னா உழவு தொழில் மறந்து போகுண்டா, அதனால தினம் உழுவுறேன்னா. எல்லாரும் அவனை ஆச்சரியமா பார்த்தாங்க. நாரதர் பார்த்தாரு. நாரதர் கலகம் நன்மையில் முடியும் அல்லவா? நேரா பரமசிவன்ட்ட போனாரு. ஏன் நீ வந்து மழையே இல்லை அந்த ஊருக்கு அப்படின்னு கேட்டாரு. அது நான் கொடுத்த வரத்தினால அந்த முனிவர் கேட்டாரு, நான் சங்கம் எடுத்து ஓரமா வச்சுட்டேன்னாரு. அங்க பாரு ஒருத்தன் உழுதுகிட்டே இருக்கான் அப்படின்னாரு. அவர் பார்த்துட்டு, ஏன்டா ஆச்சரியமா இருக்கு, நான் தான் மழையே இல்லை, இவன் ஏன்டா உழுவுறான்னாரு. உழவு தொழில் மறக்கக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து அவன் உழுது கொண்டிருக்கின்றான் என்று சொல்லிட்டு போயிட்டாரு. என்ன நடக்கும்னு அவருக்கு தெரியும். பரமசிவன் யோசித்தாரு, ஏன்டா நம்ம இந்த சங்க ஊதாமலே இருக்கமே, இது மறந்தே போயிருமே, அது ஊதுமா ஊதாதா, எடுத்து ஊதி பார்ப்போன்னு ஊதுனாரு. பூன்னு ஊதுனுச்சு. வருண பகவான் மலையை கொட்டிட்டான். இதை ஏன் சொல்றேன்னு தெரியுமா? தெய்வத்தாலே ஆகாது என்றாலும் முயற்சி தான் மெய்வருத்த கூலிதான். அதுதான் முயற்சி.